Welcome to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது விலங்குகள் பற்றிய கேள்விகள். நண்டுக்கு கீழ்கண்ட இந்த உறுப்பு இல்லை, அது என்ன? விடை தலை. உலகிலேயே அதிக முட்டையிடும் உயிரினம் அது என்ன? விடை கரையான். மிக வேகமாக வளரும் பாலூட்டி அது என்ன? விடை திமிங்கலம். நான்கு மூக்குகளை கொண்ட உயிரினம் அது என்ன? விடை நத்தை. மிக குறைந்த நாட்கள் வாழும் பூச்சி அது என்ன? விடை ஈசல். எலும்பு இல்லாத உயிரினம் அது என்ன? விடை சிலந்தி. ஒரு வருடம் கூட சாப்பிடாமல் வாழும் உயிரினம் அது என்ன? விடை தேள். சிறிய இதயம் கொண்ட விலங்கு எது? விடை சிங்கம். உப்பை விரும்பி சாப்பிடும் விலங்கு அது என்ன? விடை முள்ளம்பன்றி. விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட முதல் விலங்கு எது? விடை நாய். கண்கள் மூலம் சத்தத்தை அறியும் விலங்கு அது என்ன? விடை தவளை. இனிப்பு சுவைக்க முடியாத ஒரு பொதுவான வளர்ப்பு விலங்கு அது என்ன?
விடை பூனை. உலகில் குதிக்க முடியாத விலங்கு எது? விடை யானை. உணவு செரிப்பதற்காக சிறு சிறு கற்களை விழுங்கும் உயிரினம் அது என்ன? விடை நெருப்புக்கோழி. பிறந்த குட்டிகளை வயிற்றுப்பையில் சுமக்கும் உயிரினம் அது என்ன? விடை கங்காரு. முதலைக்கு அனைத்து பொருட்களும் எந்த நிறத்தில் தெரியும்? விடை கருப்பு மற்றும் வெள்ளை. கண்கள் இல்லாத உயிரினம் அது என்ன? விடை மண்புழு. ஒரே சமயத்தில் தொண்ணூறு லிட்டர் தண்ணீரை அருந்தக்கூடிய உயிரினம் அது என்ன? விடை ஒட்டகம். வியர்க்காத உயிரினம் அது என்ன? விடை நாய். அதிக தூரம் தாவக்கூடிய விலங்கு அது என்ன? விடை கங்காரு. ஒருபோதும் தூங்காத உயிரினம் அது என்ன? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.